Hello friends, welcome to Delfin Dominic Khichdi life. நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறது senai kizhangu varuval. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சேனைக்கிழங்கை வேக வைக்கணும். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கழுவி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சேனைக்கிழங்கை. அந்த தண்ணியில் போட்டு நல்லா வேக விடலாம். இது கூடவே கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி, இதெல்லாம் போட்டு சேனைக்கிழங்கை வேக விடலாம். இதுக்கு ஒரு மசால் பொடி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். நாலு வரமிளகா, மூணு காஷ்மீரி சில்லி, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் முழு மல்லி, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை லைட்டாக வறுத்ததுக்கப்புறம் இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு சேர்த்து வறுத்துக்கலாம். இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதும் இது கூட அரை கப் தேங்காய் சேர்த்து கொஞ்சம் பொன் நிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் அதில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் எடுத்து போட்டுக்கலாம். இதையெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறினதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்து விட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வேக வச்சுருக்க கிழங்க இது கூட சேர்த்துக்கலாம். கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விடலாம். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. ஆமாங்க, ரெடி ஆயிருச்சு நம்ம senai kizhangu varuval. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா நம்மளே ஃப்ரெஷ்ஷாக வந்து மசாலா அரைக்கிறதுனால நல்ல வாசமாக இருக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.